Manasilayo?
Hi guys, welcome back. So இப்போ நீங்கள் பொருளை பார்த்த Manasilayo song வந்து பண்ண ரீசெண்டாக ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி வீடியோ குயிக்கோ ஷார்ட்னு ஸ்வீட்டாக நம்ம எடிட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பண்ண உங்கள்கிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ரீசெட்டை நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ண இதில் இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் யூஸ் பண்ணி அந்த ஃபான் வந்து பண்ணால் டிஃபால்ட்டாக அலைட் மோஷன்லேயே இருக்கும். நீங்கள் எதுவும் சேஞ்ச் பண்ண வேணாம். ஓகே, இதில் எடிட் பண்ண ரொம்ப ரொம்பவே ஈஸி தான். பட் இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த மட்டும் தான். ஓகே, ஸோ எப்படி கிரியேட் பண்ண பார்த்தலாமா? ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்கா நம்ம எடிட் பண்ணுற பிக்கு வந்து பண்ணாக்கா நம்ம எடிட் பண்ணிட்டு இருந்தலாமா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்கா நம்ம பிஞ்சு மிஞ்ச கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து பண்ண உங்கள் அலைட் மோஷனை விட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ உங்களுடைய பிக்கு வந்து பண்ண குவாலிட்டி கம்மியாக இருந்துச்சுனாக்கா ரிமூவ் போட்டு உங்களுடைய பிக்கோடைய குவாலிட்டி மட்டும் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்கும். ஏன்னா பிக்கு கொஞ்சம் குவாலிட்டியாக இருந்தால் தான் வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ மறக்காமல் உங்களுடைய பிக்கு குவாலிட்டி கம்மியாக இருந்துச்சுனாக்கா ரிமூவ் போட்டு உங்களுடைய பிக்கோடைய குவாலிட்டி மட்டும் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்கும். ஸோ இந்த ஆப்பை உங்களுக்கு யூஸ் பண்ண தெரியலனாக்கா நான் வீடியோ லிங்க் என்ன சொல்லி கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோ பார்த்து நீங்கள் எடிட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நீங்கள் வந்து பண்ணாக்க எடிட் பண்ண பின்னாடி உங்கள்கிட்ட இருக்கிற ப்ரௌசர் நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் மேலே சர்ச்சில் வந்து பேக்ரவுண்ட் ரூம்னு கொடுத்துக்கோங்க. இதில் வந்து பண்ண நிறைய வெப்சைட் வரும். நான் சர்ச் பண்ணுறது என்ன பார்த்தீங்கன்னா கீழே நீங்கள் மூவ் பண்ண அடாப்ட்னு வந்து பண்ண ஒரு வெப்சைட் வரும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ண மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்க சைன் இன்னு இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி உங்களோட இமெயில் கொடுத்து வந்து பண்ணீங்க ஃபஸ்ட்டு நீங்கள் சைன் அப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ கீழே அப்லோட் your ஃபோட்டோன்னு இருக்கா, அது வந்து பண்ணிங்க கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ப்ளஸ்ஸுக்கு நீங்கள் கிளிக் போயிட்டு இப்போ நீங்கள் எந்த பிக்கை பேஞ்சு மிஞ்ச கன்வெர்ட் பண்ண நினைக்கிறீங்களோ ஜஸ்ட் அந்த பிக்கை வந்து இப்போ நீங்கள் செலக்ட் போயிட்டு ஒரு ஃபியூ செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ண பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். இப்போ கீழே டவுன் இருக்கா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பண்ணாக்க டவுன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோ முடிச்சு. இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாமா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ண உங்ககிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க நம்ம எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ணாக்க நம்ம ஃபோர் இஸ்ட் ஃபைல் கன்வெர்ட் பண்ணோம் நெக்ஸ்ட்டு. ஸோ அது எப்படின்னு பார்த்தலாம். ஸோ அதுக்கு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு ஃபோர் இஸ்ட் ஃபைல ப்ராஜெக்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே மூட்ஸ் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷன் போயிட்டு உங்களுக்கு பிக்கு மாதிரி லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் ஜூம் போயிட்டு ஸோ இதில் இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்கா, அது கீழே போய்ட்டு உங்களுக்கு பிக்கு மாதிரி அசைன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் ஆட் பண்ணி மேலே சூப்பர் பட்டன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இது கிரே ஃப்ரேம் எஸ்பெஞ்சர் பாருங்க, அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே சூப் பண்ணினாக்கா ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்க ஃபோர் இஸ்ட் வேலை கன்வெர்ட் ஆகும். இது வந்து பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பண்ணுங்க பாருங்கள், இதே சேம் மெத்தடில் வந்து பண்ண நீங்கள் எடிட் பண்ணுற ஒவ்வொரு பிக்கும் வந்து பண்ணாக்க ஃபோர் இஸ்ட் வேலை கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் சொல்லிக் கொடுக்குற மெத்தடில் வந்து பண்ணாக்க பிக்கு ஈஸியாகவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ மறக்காமல் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து பண்ண கன்வெர்ட் பண்ண பின்னாடி அப்படி நீங்கள் பேக் போய்க்குங்க. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க நம்ம இம்போர்ட் பண்ண அந்த ப்ராஜெக்ட்டை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். சாரி, ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ அப்படி இங்கே கீழே நீங்கள் மூவ் பண்ணிங்கனாக்கா ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க தான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட் வந்து பார்க்க நம்ம பேக்ரவுண்டு வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிடலாமா? ஸோ நீங்கள் பேக்ரவுண்டு வந்து பண்ணாக்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதாவது பேக்ரவுண்டு இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை நான் பொருளை காட்டின மாதிரி அந்த லுக்கில் நீங்கள் ஆட் பண்ணி நினச்சினாக்கா அது எப்படி சொல்லணும். ஸோ அது சிம்பிளாக இருக்கும், பட் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அது எப்படின்னு பார்த்துலாம். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து இந்த ஸ்கொயர் பாக்ஸ் இருக்கா அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே த்ரீ பட்டன் இருக்கா அது இங்கே செலக்ட் போயிட்டு இதில் ஃபுல் கம்ப்ரெஷர் பாருங்கள், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த லேயர் வந்து பண்ணாக்க சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் கீழே வந்து பண்ணி கொண்டு வாங்க. கரெக்டாக வந்து பண்ண சாங்குக்கு மேல் வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிட்டு கரெக்டாக அந்த லிரிக்ஸ் நான் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கணும் ஸோ அந்த அளவுக்கு வந்து பண்ணாக்க ஜஸ்ட்டு இந்த லேயர் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டாக nine point zero four second வரைக்கும் வந்து பண்ணாக்க ஜஸ்ட்டு இந்த லேயர் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு ஓகே. ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு சைடில் கலப்பு இருக்கா அது கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ மேல் தர ஆப்ஷன் இருக்கா அது கிளிக் போயிட்டு கீழே வந்து பண்ண செகண்ட் ஆப்ஷன் இருக்கும் அது கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே பிளாக்காக இருக்கா அது உங்கள் விரலால் நீங்கள் மூவ் பண்ணி சென்டருக்கு வந்து பண்ணி கொண்டு வந்து விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே பிளாக்காக இருக்கா அது கிளிக் போயிட்டு சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இது வந்து பண்ணாக்க ட்ரான்ஸ்ஃபருக்கு சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ஒயிட் கலர் இருக்கா அது வந்து பண்ணி கிளிக் போயிட்டு நீங்கள் எந்த மாதிரி பிக் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு ரிலேட்டட் நம்ம கலர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கலரை வந்து பண்ண கொடுத்துட்டு இருக்கிறோம். ஓகே. ஸோ இப்போ அப்படி நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ இந்த லேயருக்கு நம்ம இன்னொரு எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் ஃபீட்டில் டிசன் வேப்பர் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க டெல்ஸ் ஃபிட் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சான செட்டிங் கிளிக் போயிட்டு ஜஸ்ட் இந்த மிரரை வந்து இப்போ நீங்கள் ஆன் பண்ணி விட்டு இந்த ட்ராப் இருப்பாருங்க இது மட்டும் லைட்டாக வந்து பண்ண இன்க்ரீஸ் பண்ணிட்டுங்க. ஓகே சொல்லலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு மூவ் பண்ணி வந்துக்குங்க. ஸோ இப்போ நம்ம பேக் ஒன் நம்ம ஆட் பண்ணி வச்சா ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பேஞ்சு மிச்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எந்த பிக்கு பேஞ்சு மிச்சம் கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கீங்களோ ஜஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பிக்கை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த லிக்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க, ஜஸ்ட் அதுக்கு மேலே வர மாதிரி நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ எது வரைக்கும் இருக்குது? ஓகே, கரெக்டாக தான் இருக்குது. கரெக்டாக அதுக்கு மேலே வர மாதிரி நம்ம வந்து நக்கு வச்சுட்டு கரெக்டாக இந்த லிக்ஸ் எங்கே முடியுதோ அந்த இடத்துக்கிட்ட வந்து கரெக்டாக nine point zero four second வந்துட்டு இப்போ அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு ஓகே முடிஞ்சா. நெக்ஸ்ட்டு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது கிளிக் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இதை வந்து பண்ணாக்க மைனஸ் நைன் டிகிரிக்கு வந்து பண்ணுங்க நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அந்த அளவு யூஸ் பண்ணி உங்களோட பிக் எந்த மாதிரி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி வந்து பண்ண அச்சன் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு மூவ் பண்ணி பார்த்தலாமா? ஸோ இது வந்து பண்ணாக்க கரெக்டாக ஆட் ஆகிடுச்சு. ஓகே. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பண்ண முடிஞ்சு. இதுக்கு லைட்டாக நம்ம வந்து பண்ணாக்க ஒரு க்ளோ ஃபிட் ஆட் பண்ணலாம் இந்த பார்டரில் மட்டும். ஓகே. ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க நம்ம ஆட் பண்ண பிக்கு நீங்கள் செலக்ட் போயிட்டு பார்டர் அண்ட் ஷேடோ இருக்கா அது கிளிக் போயிட்டு சைடில் தேர்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கா அது கிளிக் போயிட்டு ஜஸ்ட் இதை ஆன் பண்ணி விட்டு இந்த கலர் ஆப்ஷன் பிளாக் பதிலாக ஒயிட் கலரிங் கொடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கீழே வந்து பண்ண பொசிஷன் வந்து பண்ணாக்க ரெண்டுத்தையும் நம்ம வந்து பண்ணாக்க ஜீரோ வச்சு விட்டுக்கலாம். ஜஸ்ட் லைட் நம்ம வந்து பண்ணாக்க க்ளோ ஃபிட் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ நம்ம இதுக்கு வந்து பண்ண ஒரு சின்ன மூவ் ஆட் பண்ணிடலாமா ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் மட்டும். ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு நம்ம அந்த பேஞ்சு மிச்சை கிளிக் பண்ணிக்கலாம். கீழே மூட்ஸ் இருக்கா அதுக்கு செலக்ட் போயிட்டு இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து இருக்கும்.
ஸோ சைடில் கீ ஃப்ரேம் இருக்கா அது வந்து பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ நெக்ஸ்ட்டு புக் மார்க் போயிட்டு அங்கே ஒரு கீ ஃப்ரேமை நீங்கள் கொடுத்துங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு இது வந்து பண்ணாக்க லைட்டாக நான் வந்து பண்ணாக்க மேலுக்கு நான் வந்து பண்ணாக்க மூவ் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ கரெக்டாக அந்த மாதிரி ஃபிட் ஆட் ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்க டெஸ்ட்டுடைய கலர் தான் நம்ம வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி பிக் ஆட் பண்ணணும், ஸோ அதுக்கு ரிலேட்டட் இருக்கிற மாதிரி நீங்கள் கலர் வந்து பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ஸோ அது எப்படி உங்களுக்கு சேஞ்ச் பண்ண நான் வந்து பண்ணாக்க சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க அப்படியே இருக்கட்டும். ஸோ நெக்ஸ்ட் மூவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் வந்து பண்ணாக்க ஒயிட் அண்ட் ஒரு கலர் கொடுத்துருக்காங்க, என்ன கலர்னு எனக்கே தெரியல. ஸோ அது எப்படி வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் பண்ண நான் வந்து பண்ணாக்க சொல்கிறேன். ஜஸ்ட் இந்த இடத்துக்கிட்ட வந்துக்கிறேன். ஜஸ்ட் அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு சைடில் கலர் இருக்கா அது வந்து பண்ணி கிளிக் போயிட்டு இந்த இடத்துல ஒரு கலர் ஆப்ஷன் இருப்பாருங்க. ஜஸ்ட் இதுக்கு பதிலாக நீங்கள் எந்த மாதிரி பிக் ஆட் பண்ணணும், ஸோ அதுக்கு ரிலேட்டடாக இருக்கிற மாதிரி கலர் வந்து பண்ணிக்க இந்த இடத்துல நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்க. ஓகே, ஸோ அவ்வளோதாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க நம்ம இப்போ பிக் ஆட் பண்ணிட்டுங்க. பேக்ரவுண்டு கலர் வந்து பண்ணால் உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகுதான்னு பாருங்கள். அப்படி செட் ஆகலைனாக்கா அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அது நான் வந்து பண்ண கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கு அந்த லே நான் கிளிக் போயிட்டு கலர் ஃபில்லில் போயிட்டு ஜஸ்ட் இந்த கலர் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பண்ணாக்க என்னுடைய பிக்குக்கு ரிலேட்டடாக இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு கலர் இருந்தால் நான் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ இப்போ வந்து பண்ணாக்க அப்படியே பேக் போய்க்கலாம். சைடில் வந்து பண்ண லைன் மாதிரி போது பாருங்கள். இது வந்து பண்ணாக்க இப்போ நீங்கள் சைடில் நீங்கள் என்ன ஒரு கலர் ஆட் பண்ணி பாருங்கள். ஸோ அது உங்களுக்கு எந்த அளவுக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு போதும். ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இது ஆட் ஆகிடுச்சு. அந்த த்ரீ டி எஃபெக்ட் வந்து பண்ணாக்க நம்ம லாஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு முடிஞ்சு. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க அப்படியே நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் மூவ் பண்ணாக்க உங்களுக்கு வந்து பண்ணாக்க இதுக்கப்புறம் இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணாக்க அந்த நார்மல் எஃபெக்ட் தான் நம்ம வந்து பண்ணாக்க ஆட் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்த்தலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க அப்படியே நீங்கள் பேக் போயிட்டு ஸோ நான் வந்து பண்ணாக்க இதே ப்ரீசெட்டு கீழே வந்து பண்ணாக்க த்ரீ டி எஃபெக்ட் அண்ட் வந்து பண்ணாக்க செக்யூரிட்டி வந்து பண்ணாக்க தனியாக ஒரு ப்ரீசெட் கொடுத்துருக்கேன். அது கீழே ஏதாவது டைம் இருந்துச்சுனாக்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அந்த டைம் முடிஞ்சோன்னு வந்து பண்ணாக்க டவுன் டவுன் வந்து பண்ணாக்க ஷோ ஆகும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக் உங்கள் அட்மாஸ்பியர் வந்து பண்ணாக்க அது இம்போர்ட் ஆயிரும். ஓகே, ஜஸ்ட் அதை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் தான் நான் வீடியோவில் யூஸ் பண்ணிக்கிறேன் அந்த த்ரீ டி எஃபெக்ட்டை. நெக்ஸ்ட் அந்த செக்யூரிட்டி வந்து பண்ணாக்க கொடுத்துருக்கேன். ஓகே, ஜஸ்ட் இங்கே கீழே நம்ம காப்பி போயிட்டு நான் எந்த இடத்துல சொல்கிறேனோ ஸோ அந்த இடத்துல நீங்கள் ஆட் போயிட்டு பிக்கை மட்டும் தான் நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்க. எப்படின்னு பார்த்தலாமா? ஸோ ஃபஸ்ட் வந்து பண்ணாக்க ஒரு க்ரீன் கலர் இருக்கா அந்த லே நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பில் இருக்கா அது வந்து பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நாம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட் எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிக்கலாமா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க அப்படி நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வந்து பண்ணாக்க nine point zero five second வந்துக்குங்க. இப்போ அங்கே காப்பி பண்ணது இந்த பாக்ஸ் உங்களுக்கு பிஎஸ்லேயே இருக்கா அதுவும் கிளிக் பண்ண ஜஸ்ட் ஆடு இதை வந்து இந்த சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க அந்த பிக்குக்கு மேலே நம்ம கொண்டு வந்து விட்டுக்கலாம். ஓகே, ஜஸ்ட் இது ஆட் ஆயிடுச்சா? ஜஸ்ட் மட்டும் அதே பாக்ஸ் கொடுத்து பிஎஸ்சில் கொடுக்குறீங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி முன்ன ஆட் பண்ணது க்ரீன் கலருக்கு மேலே ஒன் பண்ண வர மாதிரி ஆட் பண்ணிட்டு இருக்குங்க. ஸோ இது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கம்மியாச்சுன்னு எப்படி ஃபிக்ஸ்னு சொல்கிறேன். இது ஜஸ்ட் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கா அதுக்கு அந்த லே நீங்கள் கிளிக் போயிட்டு சைடில் ஸ்பீடுக்குன்னு இருப்பாருங்க, அது கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க டைம் வந்து ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, ஸோ இதே சேமத்தில் அடுத்த ரெண்டு கேப் இருக்குது, அதுக்கு நம்ம வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இது வந்து பண்ண கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதனால் அதே ஸ்பீடாக இல்லை இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு ஃபோர் இதில் நம்ம ஆட் பண்ணியாச்சா? இதே க்ரீன் கலர் நீங்கள் வந்து பண்ண இன்னொரு இடத்துல நீங்கள் ஆட் பண்ணணும். ஸோ நீங்கள் அப்படியே நீங்கள் மூவ் பண்ணிங்கனாக்கா ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க ஒரு ஃபோர் கேஃப் இருக்கும். கரெக்டாக ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபிஃப்டீன் செகண்ட் கேட்டேன். ஓகே, ஸோ காப்பி பண்ணதே மட்டும் இந்த பாக்ஸ் உங்களுக்கு பிஎஸ்ல கூட்டு ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த லேயர் கீழே வர மாதிரி ஆட் பண்ணிட்டு சும்மா இருக்கான்னு செக் பண்ணலாம். உங்களுக்கு எஸ்டா கம்மியாச்சுன்னா ஜஸ்ட் ஸ்பீட் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதே சேம் இடத்துல அடுத்து இருக்கிற மூணுத்துக்கும் நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஜஸ்ட் இப்போ வந்து பண்ணாக்க இது ஆட் ஆச்சா. ஸோ இப்போ நம்ம இந்த க்ரீன் கலரில் வந்து பண்ணாக்க பிக் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் இருக்க க்ரீன் கலர் எடுத்துக்கிட்டு வந்துக்குங்க. இப்போ அந்த ஃபஸ்ட்டு க்ரீன் கலர் கில் போய்ட்டு சைடில் கலஃபி இருக்கா அது கில் போய்ட்டு இப்போ வந்து சைடில் ஸ்டாருக்குன்னு இருக்கா அது கில் போய்ட்டு ஸோ இப்போ நான் ஃபோர் ஃபைல கன்வெர்ட் பண்ண சொல்லி ஸோ அதில் நீங்கள் எடிட் பண்ண பிக்கு இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே கால் பெருசாக இருக்கா அது கில் பண்ணாலே போதும். கரெக்டாக அந்த எஃபெக்டில் வந்து பண்ணாக்க இந்த பிக் ஆட். ஸோ இதுக்காக நான் ஃபோர் இஸ்ட் ஃபைவ் கன்வெர்ட் பண்ண சொன்னேன். ஸோ இதே சேம் இடத்துல வந்து பண்ணாக்க நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கு ஒன் பண்ண வந்து பண்ணாக்க நம்ம க்ரீன் கலர் ஆட் பண்ண பாருங்கள். ஜஸ்ட் அதில் ஒன் பண்ணால் நீங்கள் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க எல்லா க்ரீன் கலர் ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பண்ண க்ரீன் கலருக்கு அடுத்தது என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ஸோ இந்த குரூப் இருக்குது. ஸோ இந்த குரூப்பில் எப்படி போய் ஆட் பண்ணி பார்த்தலாம். ஸோ அதுக்கு வந்து பண்ண கீழே குரூப் ஒன்று இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கீழ் போயிட்டு கீழே அடி குரூப் இருக்கா அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நான் எடிட் பண்ண ஒரு பிக் வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் எந்த இருக்கும் அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் எசைன் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் நம்ம வந்து பண்ணாக்கா அந்த பேக்ரவுண்டுக்கு வந்து பண்ணாக்க தனியாக ஒரு லேயர் ஆட் பண்ணி ஒரு டெல்ஸ் எஃபெக்ட் ஆட் பண்ண பாருங்க. அந்த எஃபெக்ட் வந்து பண்ண இந்த இடத்துல தான் உங்களுக்கு எங்கே இஷ்யூ ஆகும். ஜஸ்ட் அது வந்து பண்ணி கிளிக் போயிட்டு இந்த மிரரை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணி விட்டுட்டு அப்படி நீங்கள் பேக் போய்க்குங்க. இப்போ கீழே மோட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ அந்த சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்கு தோமா அசைன் பண்ணி கட்டை வந்து நான் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ நான் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஆட் பண்ண பிக்கை செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸ் கிளிக் போயிட்டு காப்பில் இருக்கா அது கிளிக் போயிட்டு அப்படியே வந்து பண்ணாக்க நீங்கள் பேக் போய்க்குங்க. ஸோ மூவ் பண்ணி பார்த்தலாமா? ஓகே, ஜஸ்ட் வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டில் ஆட் ஆச்சு. நெக்ஸ்ட்டு குரூப் டூ இருக்கா அதையும் கிளிக் பண்ணிட்டு எடு குரூப் போகிறீங்க. ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பேஸ்லேயே கொடுத்து ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்து விட்டுங்க. நீங்கள் சேம் பிக் ஆட் பண்ணிங்கன்னா அப்படியே இங்கே பேக் போய்க்கணும். ஸோ நான் வேறு பிக்கு சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கு அந்த பிக்கை நான் செலக்ட் போயிட்டு இந்த கலைஃபன்ற குட்டு ஸ்டார் கிளிக் போயிட்டு ஸோ நான் இன்னொரு பிக் வந்து பண்ணாக்க செலக்ட் போயிட்டு ப்ளஸ் கொடுத்துக்கிறேன். இப்போ அப்படி நான் பேக் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அந்த கிளிக் போயிட்டு இப்போ சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி இப்போ இந்த புதுக்கு தோமா அசைன் பண்ணி கட்டனை ஆட் பண்ணி விட்டுணும். ஓகே, இப்போ நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ இப்போ வந்து பண்ணாக்க செகண்டில் ஆட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பண்ண குரூப் இருக்கா இதிலும் அதே சேம் மெத்தடில் நான் வந்து பண்ணாக்க பிக் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ இப்போ மூவ் பண்ணி பார்த்தலாமா? ஸோ இப்போ வந்து பண்ணாக்க கரெக்டாக நீங்கள் பொருள் பார்த்தா ஆட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்க இதே மாதிரி மூணு குரூப் வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட் அப்படியே நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல நான் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல இப்போ நான் முன்னாடி எப்படி பிக் ஆட் பண்ணுங்களோ ஸோ அதே சேம் இடத்துல வந்து பண்ணாக்க இந்த இடத்துல நீங்கள் ஒன் பண்ண பிக் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க அடுத்த மூணு இதுலையும் பிக் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இந்த குரூப்பில் நீங்கள் பிக் ஆட் பண்ணிட்டீங்கன்னாக்கா அப்படியே நீங்கள் பேக் போய்க்குங்க. ஸோ நெக்ஸ்ட் அந்த செகண்ட் பீஸ் நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த க்ரீன் கலருக்கு அடுத்தது வந்து பண்ணாக்க ஒரு ஆரஞ்சு கலர் ஒரு கிரே கலர் இருக்கும். இது ரெண்டுத்தையுமே வந்து பண்ணாக்க இந்த சைடில் கண்ணு மாதிரி இருக்கா அந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணி ரெண்டுத்தையும் நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பி டு லேஸ் இருக்கா அது கிளிக் பண்ணிவிட்டு அப்படி நீங்கள் பேக் போய்க்குங்க. ஸோ இப்போ நம்ம எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணி கொண்டு போங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த குரூப்புக்கு அடுத்தது வந்து பண்ணாக்க கொஞ்சம் வந்து பண்ணாக்க நிறைய லென்த்தில் வந்து பண்ணாக்க சின்ன சின்னசாக வந்து பண்ணாக்க புக் பார் கொடுத்துருப்பேன். ஸோ இதில் தான் நம்ம வந்து பண்ணாக்க அந்த லேயர் ஆட் பண்ண போகிறோம். கரெக்டாக வந்து பண்ணாக்க அந்த குரூப்பு முடிகிற இடத்துக்கு வந்துட்டு இங்கே காப்பி பண்ணது இந்த பாக்ஸும் கொடுத்து பேஸ்ட் டூ லேயர் கொடுத்துக்கலாம். ஜஸ்ட் இது ஒன் பண்ணால் அப்படியே இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த குரூப் லேயர்ஸ்க்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இதே சேம் மெத்தடில் அந்த கிரே கலர் நம்ம ஆட் பண்ணி விட்டுலாம். இது ஆட் ஆகிடுச்சா நெக்ஸ்ட்டு மறுபடியும் அதே பாக்ஸும் கொடுத்து பேஸ்லேயே கொடுத்து ஜஸ்ட் வந்து பண்ணாக்க லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த லேயர் கலர் கொண்டு வந்துட்டுக்கலாம். இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதுக்கு நான் முன்னாடி உங்களுக்கு சொன்ன அந்த ஸ்பீடை யூஸ் பண்ணி எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறேன்னு. ஸோ அதே சேம் மெத்தடில் வந்து பண்ணாக்கா ஜஸ்ட் இது நாங்கள் வந்து பண்ணாக்க கரெக்டாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஜஸ்ட் இந்த இடத்துல ஆட் ஆயிடுச்சா நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா அதே சேம் மெத்தடில் இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த இடத்துல ஆட் பண்ணி வச்சா நெக்ஸ்ட் அப்படி மூவ் பண்ணாக்கா நெக்ஸ்ட் குரூப் அடுத்தது வந்து பண்ணாக்க கேப் இருக்கும். இந்த இடத்துல முன்னாடி பண்ண அதே சேம் மெத்தட் நீங்கள் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நாம் இதில் எப்படி பிக் ஆட் பண்ணி பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்லேயே இருக்கிற அந்த ஆரஞ்சு கலர் கிட்ட வந்துக்குங்க. ஸோ ஜஸ்ட் அந்த லேயரை கில் போயிட்டு சைடில் கலர் ஃபில்டர் கொடுத்து சைடில் ஸ்டார் கில் போயிட்டு ஸோ நான் எடிட் பண்ண பிக் வந்து பண்ணாக்க செலக்ட் போயிட்டு மேலே பிரச்சனை கொடுத்துக்கிறேன். ஓகே, இதாச்சா. ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்த அந்த ஆரஞ்சு அண்ட் கிரே கலரில் வந்து பண்ணாக்க ஒன் பண்ணால் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் புல்லு பார்த்தீங்கன்னா ஆட் ஆகிடுச்சா. நெக்ஸ்ட் வந்து பண்ண இங்கே புல்லு பார்த்தோம்னா அந்த ஃபஸ்ட் ஸ்டார்டிங் அந்த ரிலீஸுக்கு வந்து பண்ணாக்க அந்த த்ரீ டி எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ண அப்படியே நீங்கள் பேக் போயிட்டு அந்த செகண்ட் பிஸ்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க மேலே அந்த செக்யூரிட்டிக்கு அடுத்தது வந்து பண்ணாக்க ஒரு மூணு லேயர் இருக்கும். இந்த கண்ணு மாதிரி இருக்க அந்த இடத்துல இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி மூணுத்தையும் நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பி லேசர் இருக்கு அதை கிளிக் பண்ணிவிட்டு அப்படி நீங்கள் பேக் போய்க்கணும். ஸோ இப்போ நாம் எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் நான் காப்பி பண்ணது இந்த பாக்ஸும் கொடுத்து பிஎஸ்லேயே கொடுத்துங்க. ஓகே, ஜஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல கேமரா லேயர் வந்து பண்ணாக்க ஆஃபில் தான் இருக்கும். ஜஸ்ட் அந்த கண்ணு மாதிரி இருக்கா அது ஜஸ்ட் கிளிக் பண்ணி ஆன் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இதில் கேமரா ஆப்ஷன் வந்து பண்ண ஆஃபர் இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணி விட்டீங்கனாக்கா நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி வந்து பண்ணாக்க அந்த த்ரீ எஃபெக்ட் வந்து பண்ண உங்களுக்கு ஆட் ஆயிரும். ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க டெஸ்ட்டு கொஞ்சம் சரி ஆட் ஆகலைனாக்கா உங்களுடைய பிக் அந்த டெஸ்ட்டு வந்து பண்ண கிளிக் பண்ணிக்கிட்டேன் கீழே மூட்ஸ் இருக்கா அதை கிளிக் பண்ணிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லைன்னா உங்களுடைய பிக் வந்து பண்ணாக்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ கரெக்டாக கொஞ்சம் இந்த லெக்ஸ் வர இடத்துல மட்டும் கொஞ்சம் பார்த்து வந்து பண்ணி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க கரெக்டாக நீங்கள் பொருளை பார்த்தோங்க எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக ஆட் ஆயிடுச்சா. ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து பண்ணாக்க எஸ்ஓ பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கேமரா ஆப்ஷன் வந்து பண்ணாக்க ஆன்லைன் இருக்கா நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க ஸோ பண்ணிக்க வேண்டியதான். சில பேருக்கு வந்து பண்ணாக்க த்ரீ டி எஃபெக்ட் வருமா வராதுன்னு தெரியல. ஜஸ்ட் இந்த எஃபெக்ட் உங்களுக்கு வரலைனாக்கா உங்கள் மொபைலோட ப்ராசஸ் வந்து பண்ணாக்க கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கலாம். ஸோ அதனால் வராமல் இருக்கலாம். ஸோ அப்படி இல்லைனாக்கா வச்சுக்கோங்க, மேலே செட்டிங் இதை கிளிக் பண்ணிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை கொஞ்சம் கம்மி பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணி பாருங்கள். அப்படி உங்களுக்கு வரலைனாக்கா மொபைலில் தான் ப்ராப்ளம். இல்லைனாக்கா சில பேர் வந்து பண்ணாக்க இந்த ஃப்ரீ வெர்ஷன் வந்து பண்ணாக்க யூஸ் பண்ணுறதுனாலும் சில எரர் ப்ராப்ளம் வரலாம். ஏன்னா சில பேர் ஐஃபோனில் எடிட் பண்ணி எனக்கு வரமாட்டேங்குன்னு சொல்கிறீங்க. ஸோ நீங்கள் அந்த ஃப்ரீ வெர்ஷனையும் யூஸ் பண்ணாத கொஞ்சம் ப்ளே ஸ்டோரில் இருக்கிற ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா எந்த ப்ராப்ளமே வராது. ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு தான். ஸோ இந்த எஃபெக்ட் உங்களுக்கு வரலைனாக்கா நல்லா ப்ராசஸே இருக்கிற மொபைலில் வந்து பண்ணாக்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.